பேர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் ஒரு பலஸ்தீனனாவது அந்த ஹமாஸ் என்கிற தீவிர இயக்கத்தினரை பார்த்து, ஏன் சும்மா அவங்கள வம்புக்கு இழுக்கிறா, நீங்க சமாதானமா இருக்க வேண்டியதானே, ஏன் இந்த ராக்கெட்டை அனுப்பிட்டே இருக்கிறா, அவரை யாரும் தடுத்து நிறுத்த காணும், சமாதானம்னு சொல்லித்தானே உள்ள வந்தா, ஏன் சமாதானத்தை கெடுக்கிறா, யாரும் எச்சரிக்கை காணும். ஐயோ இஸ்ரவேல் எங்க பிள்ளைகளை கொல்றாங்களே, ஐயோ பெண்களை கொல்றாங்களே, ஐயோ ஸ்கூல்லெல்லாம் குண்டு விழுகிறதே. ஆனா அவங்க யுத்தத்தை நிறுத்த காணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள இஸ்ரவேல் தேசம் போய் கொண்டிருக்கிறது. முன்பு போல இஸ்ரவேலும் பலமுள்ளதா இல்லை. முழு உலகத்திலையும் மிஞ்சி மிஞ்சி போயிருக்கிற தேவ ஜனங்கள் யூதர்கள். ஆபிரகாமின் ஈசா சாராளுக்கு பிறந்த ஈசாக்கின் வம்சத்தினர் இன்னைக்கு ரொம்ப கொஞ்சமா போயிட்டாங்க. அறுபது லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. ஒரு யூதனுக்கு இருநூற்றி ஐம்பது வீதம் அதிகமான வீதம் பலஸ்தீனியர்கள் அரபியர்கள் இருக்கிறாங்க. இருநூற்றி ஐம்பது ஓநாய்கள் மத்தியில ஒரு ஆடு, ஒரு ஆட்டுக்குட்டி நின்றா அது எத்தனை ஒரு பரிதாபமான நிலைமையா இருக்குமோ. அந்த நிலைமையில தான் இன்றைக்கு இஸ்ரவேல் நிற்கிறது. இஸ்ரவேல் தேசத்தை சுத்திலும் இருபத்தி ரெண்டு அரபிக் இஸ்லாமிக் நேஷன்ஸ். ஒரு சின்ன குட்டி நாடு இஸ்ரவேல். அந்த நாட்டுக்குள்ளேயும் பாலஸ்தீனியர்கள். ஈசாக்கு என்ன செய்யறான்? அவன் செய்யறதெல்லாம் அப்படியே சிரிச்சிட்டே இருக்கிறான். இவன் துஷ்ட மனுஷனா இருந்தாலும் அவனை பரியாசம் பண்ணாலும் ஈசாக்கு செய்யற காரியம் சிரிச்சிட்டே இருக்கிற காரியம். கர்த்தர் பார்த்து கொள்வார். சிரிச்சிட்டே இருக்கிறான். சாத்தான் அணுகுண்ட போட்டாலும் சாத்தானே நீ நாங்கள் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் கர்த்தருடைய ஜாதி, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். சிரித்து கொண்டே இருக்கிறான். உன்னுடைய எல்லா முயற்சிகளும் உடைக்கப்படும். நான் நம்பியிருக்கிற ஆண்டவர் பெரியவர். ஈசாக்கு என்றால் புன்னகை என்று அர்த்தம். இன்றைக்கு நாம் ஈசாக்கின் சந்ததியை போல வாக்குத்தத்த சந்ததியாய் இருக்கிறோம். இஸ்மாயில் மாம்சத்தின்படியான ஒரு சந்ததி, ஆனால் ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின்படியான சந்ததி. கலாத்தியர் நாலு இருபத்தி ஒன்பதுல அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், மாம்சத்தின்படி பிறந்தவன் ஆவியின்படி பிறந்தவனை அப்போதிலிருந்தே அவன் ஒடுக்கி கொண்டிருக்கிறான். ஆவினால் பிறந்தவர்களை, தேவ ஜனங்களை அன்றைக்கு இஸ்மவேல் ஒடுக்கினது போல, துஷ்ட மனுஷனாய் இருந்து அழித்தது போல இன்றைக்கும் அழிக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறான். தேவ ஜனங்களை என்ன செய்யணும்? ஆண்டவரே, நீர் பார்த்து கொள்ள போகிறதுனால உமக்கு ஸ்தோத்திரம். சாத்தானே, உன்னுடைய முயற்சி தோல்வியடைய போகிறது, நீ தோத்து போகிறாய். ஈசாக்கை போல ஒரு மனமகிழுகிற ஒரு அபிஷேகம், கர்த்தரிலே ஒரு களி கூறுகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் தேவ ஜனங்களுக்கு தருகிறார். இந்த நாட்களிலே நாம் எல்லாரும் கர்த்தரிலே களி கூற வேண்டும் என்று தேவ ஆவியானவர் விரும்புகிறார். அன்றைக்கு நெகேமியா சொன்னார், உங்களுடைய பலன் எதுல இருக்கிறது? மிசைல்ஸ்லயோ ஏவுகணைகளிலோ வேறு எதுலையும் இல்லை. நெகேமியா எட்டு பத்து சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன். ஆகவேதான் ஈசாக்கு பிறக்க போகிறான் என்றதும் ஆபிரகாம் சிரித்தாராம் சிரித்தாராம். தொண்ணூத்தி ஒன்பது வயசுல எனக்கு எப்படி பிள்ளை பிறக்கும்? ஆதியாகமம் பதினேழு பதினேழுல வாசிக்கிறோம். ஆதியாகமம் பதினெட்டு பன்னெண்டுல, அடுத்த வருஷம் நான் வருவேன், நீ ஒரு குழந்தை வைத்துக் கொண்டிருப்பாய். சாராளிடத்துல சொன்ன போது அவள் சிரித்தாளாம். இது எப்படி ஆகும்? ஸ்திரீகளுக்குரிய வழிபாடு நின்று போயிற்று, என்னுடைய கணவனுடைய சரீரமும் தொய்ந்து போய்விட்டது. சிரித்தார்களாம். பிறகு குழந்தை பிறந்த உடனே ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு ஆறாம் வசனம், சாராள் சொல்லுகிறாள், இந்த குழந்தையும் என்னையும் பார்க்கிறவங்க எல்லாம் சிரிப்பாங்க. ஒருவேளை நான் இமேஜின் பண்றேன், ஆபிரகாமுக்கு ஒரு நூறு வயசு இப்போ, சாராளுக்கு தொண்ணூறு வயது. குழந்தைய தூக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் ரோட்ல அப்படியே ரெண்டு பேரும் வாக்கிங் போறாங்கன்னு வைத்துக் கொள்ளுவோம். நம்ம சண்டே சர்வீஸ் முடிச்சுட்டு கீழே போறோம். நூறு வயசு ஆபிரகாம் கையில ஒரு தடியை பிடிச்சிட்டு பேசிட்டு போறாரு. தெருவில் உள்ள மக்கள் என்ன நினைப்பாங்க? அடே, நூறு வயசுல போட்டு குழந்தை பத்துட்டானே, தொண்ணூத்தி ஒன்பது கிழவி, தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஈசாக்கு சிரிக்கிறான், ஒரு பக்கம் ஆபிரகாம் சிரிக்கிறார்.
சாராள் சிரிக்கிறார், ஊரே சிரிக்கிறது. ஈசாக்கு எவ்வளவு துஷ்ட மனுஷன் எழும்புனாலோ அவன் சிரித்து கொண்டே இருக்கிறவன். அப்போஸ்தலனாகிய பவுல், கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமா இருங்க, எப்போதும் சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று பிலிப்பியர் நான்கு நான்கிலே அவர் சொன்னார். இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரனாக ஆண்டவர் பூமிக்கு அனுப்பினார். ஆனால் அரேபியர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளல. அவர்கள் முகமது நபியை தங்களுடைய தீர்க்கதரிசியாய் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு ஒரு யுத்தமும் செய்யவில்லை. ஆனால் முகமது நபி அவ்வளவு யுத்தங்களை செய்தார். இன்றைக்கு உலக முடிவில் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஒரு பெரிய மார்க்கம் அரேபியர்களுள்ள இஸ்லாம் மார்க்கம் தான். அமெரிக்காவில் உள்ள ட்வின் ட்வின் டவர்ஸ் அடித்ததும் அவர்கள் தான். பாம்பேயில் உள்ள தாஜ் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அதை அடித்த தீவிரவாதிகள் அவ்வளவு பேரும் இஸ்லாமியர்கள். காரணம் இல்லாம நம்முடைய தேசத்துல எண்ணற்ற ரத்தம் ஓடிக்கொண்டே இருந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நேரம் கடந்து போறபடியால் நான் சுருக்கிக் கொள்ளுகிறேன். இன்றைக்கு பலவிதமான ஆவிக்குரிய யுத்தங்கள் தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் வந்திருக்கிறது. இயேசுவை இந்த பூமியில அனுப்பும் போது ஒரு ஈசாக்குக்குரிய ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுத்தார். மனமகிழ்கிற ஒரு அபிஷேகம், சிரித்து கொண்டே இருக்கிற அபிஷேகம். அந்த அபிஷேகத்துக்கு பெயர் ஆனந்த தைல அபிஷேகம். சிரித்து கொண்டே இருப்பார்களாம், களி கூர்ந்து கொண்டே இருப்பார்கள். இயேசு மேல் அப்படி ஒரு களி கூர்ந்து சிரித்து மகிழுகிற ஒரு அபிஷேகம் இருக்கும் என்பதை சங்கீதம் நாற்பத்தி ஐந்து ஏழில சொல்லும்போது, தேவனே உம்முடைய தேவன், இயேசுவாகிய தெய்வமே உம்முடைய பிதாவாகிய தேவன், உம்முடைய எல்லா தோழர்களை பார்க்கிலும் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை பார்க்கிலும் உங்களை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் பண்ணினார். இந்த ஆனந்த தைல அபிஷேகம் வரும்போது உலகத்தில் உள்ள பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் மறந்து எவ்வளவு தீய மனுஷர் உங்களுக்கு விரோதமாய் எழும்பியிருந்தாலும் உன்னுடைய பேரை கெடுக்கிறனா இல்லையா பார், உன்னை கோர்ட்ல இழுத்து உன்னை உன்னை கேவலப்படுத்துகிறனா இல்லையா பார், அவ்வளவு பேர் மத்தியிலும் ஆனந்த தைலத்தால நிரம்பி கர்த்தருக்குள்ள மகிழுகிற ஒரு பாக்கியம்தான் இந்த கடைசி காலத்திலே வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் தருகிறார். இயேசு மேல் அந்த அபிஷேகத்தோடு அவர் வந்தபடியால் தான் அவர் ஆவியிலே களி கூர்ந்தார். லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தில் சிஷ்யரோடு பேசிக்கொண்டிருந்தார். அப்படியே ஆவியில களி கூர்ந்தாராம். பிதாவை நோக்கி சொன்னார், பிதாவே, கல்விமான்களுக்கும் ஞானிகளுக்கும் இதெல்லாம் மறைத்து பேதைகளுக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை நான் துதிக்கிறேன். மகிழ்ந்து கொண்டே இருந்தார். இயேசுனுடைய தாயை மரியாளை எல்லாரும் வியாகுல மாதா, வியாகுல மாதா. அந்த அம்மா முகம் எப்போதும் சீரியஸா இருக்கும், கவலை தோய்ந்ததா இருக்கும். ஆனா வேதம் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. லூக்கா ஒன்று நாற்பத்தெட்டு நாற்பத்தாறுல, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனிலே களி கூறுகிறது, என் ஆத்துமா அவரை மகிமைப்படுத்துகிறது. என் ஆவி என் இரட்சகரான தேவனிலே களி கூறுகிறது, களி கூறுகிறது, சிரிக்கிறது, மகிழ்கிறது. உலகத்துல எவ்வளவு அவமா அவமானங்கள், நிந்தைகள். புருஷன் இல்லாம இவ குழந்தை உண்டாயிட்டா, இவ்வளவு கல்லெறிஞ்சு கொல்லணும். மரியாள் ஆவியில களி கூர்ந்து கொண்டே இருந்தாள். உங்களுக்கு எவ்வளவுதான் சத்துருக்கள் பெருகி இருந்தாலும் கர்த்தரோடு உள்ள உங்க உறவு, கர்த்தரிலே களி கூறுகிற அந்த அனுபவம் ஒருபோதும் குறையாதிருக்க பார்த்து கொள்ளுங்கள். அந்த ஆனந்த தைலத்தினால இன்றைக்கும் கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணுவார். தாவீது மேல எப்போதும் அந்த ஆனந்த தைலம் இருந்தது. எப்போ தெய்வ சமூகத்தை உணர்றாரோ உடனே டான்ஸ் ஆட ஆரம்பித்துவார். ராஜாங்கிறத மறந்துடுவார். உடன்படிக்கை பெட்டி எருசலேமுக்கு நேராய் வரும்போது அவருடைய உள்ள அன்பினால் நிரம்பினது. ஐயோ, என்னுடைய ஆண்டவர் என்னை தாழ்விலே என்னை தெரிந்தெடுத்து ஆடு மேய்த்த என்னை சக்கரவர்த்தியாய் மாற்றினார். அவர் என் மேல ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தை ஊற்றுகிறார். வெக்கத்தை மறந்து ஆவியில களி கூர்ந்து முழு பலத்தோடு நடனமாடினார். அவ்வளவு சேனை தளபதிகள்லாம் இருக்காங்க, அவ்வளவு போர் வீரர்கள் இருக்கிறாங்க, எருசலேம் குமார்த்திகள், சியோன் குமார்த்திகள் இருக்காங்க. அதை பற்றி அவர் கேர் பண்ணவே இல்லை. தாம் உண்டு, தன்னுடைய ஆண்டவர் உண்டு. என்னை தாழ்வில நினைத்தார். அவர் என்ன கொடுக்கிற சந்தோஷம் ஒரு மேன்மையான சந்தோஷம். முழு பலத்தோடு நடனமாடினார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் எதுனா எதை இழந்து போனாலும் அந்த சந்தோஷத்தை இழந்து போகாதுங்க.
இது உலகம் கொடுக்கவும் எடுக்கக்கூடாத ஒரு சந்தோஷம். ஈசாக்கு என்றால் இப்ப அவன் சிரித்து கொண்டே துன்மார்க்கனை துரத்துவான். அவன் சிரித்து கொண்டே துஷ்ட மனுஷனை வீட்டை விட்டு வெளியேறும்படி செய்வான். அவனுடைய ஆயுதம் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் சிரித்து மகிழ்வதுதான். அதைத்தான் இந்த கடைசி நாட்கள்ல கர்த்தர் இங்கே ஊற்றி இருக்கிறார். ஒரு முறை நான் டென்மார்க் என்ற தேசத்துக்கு போனேன். அந்த தேவன் அங்கே ஒரு தேவனுடைய ஊழியக்கார கூட்டம் நடத்தி கொண்டிருந்தார். அவர் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்கிறதை குறித்து அதிகமாய் பிரசங்கித்தார். கொஞ்ச நேரத்தில் அவர் ஜெபித்தார். உள்ள உருகி ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் பல வேதனைகளினால இருதயத்துல காயங்கொண்டவர்களாய் வந்திருக்கிறார்கள். அவருடைய துக்கத்தை யாரால் மாற்ற முடியும்? நீர் இறங்கி வரணும், உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தணும். ஏசாயா நாற்பத்தி ஐந்து ஏழுல சொல்லப்பட்டபடி, ஏசாயா அறுபத்தொன்னு மூணுல, சங்கீதம் நாற்பத்தைந்து ஏழுல, எபிரேயர் ஒன்னு ஒன்பதுல சொல்லப்பட்டபடி இந்த ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் பண்ணும். நான் அந்த கூட்டத்துல இருந்தேன். கொஞ்ச நேரம் ஆனது. இறங்கி வந்து உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தணும்னு கண்ணீரோடு கேட்டார். திடீரென்று அந்த அபிஷேகம் வந்தது. எல்லாரும் கர்த்தருக்குள்ள களி கூற ஆரம்பித்தார்கள். கையை பொருத்தி ஜீசஸ் சொல்லி சிரிக்க ஆரம்பித்தார்கள். உம்முடைய சமூகத்துல எவ்வளவு ஆனந்தம், எவ்வளவு சம்பூர்ண பேரின்பம். ரெண்டு மணி நேரம் அந்நிய பாஷையில பேசுறாங்க, ஆவியில களி கூறுகிறாங்க. அந்நிய பாஷையில பேசுறாங்க, ஆவியில களி கூறுகிறாங்க. எல்லாம் பார்த்து கொண்டே இருந்தேன். காலேஜ் படிக்கும்போது கெமிஸ்ட்ரியில ஒரு கேஸ் உண்டு. அந்த கேஸ் பேரு லாஃபிங் கேஸ். கொஞ்சம் திறந்து விட்டா போதும், உங்க அந்த சுவாச நீங்க அந்த கேஸ் உள்ள போனா உங்களை கிச்சு முச்சு பண்றது போல இருக்கும். உங்களை அறியாம சிரிப்பீங்க. அந்த கேஸுக்கு அப்படி ஒரு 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 தன்மை. கலைஞர் சொன்னார், ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம். ஒரு ஏழை எப்படி சிரிக்க வைக்க முடியும்? அவனுக்கு இருக்க கஷ்டம் நஷ்டம். இந்த லாஃபிங் கேஸை திறந்து விட்டு ஏழையை சிரிக்க வைக்க பார்க்கலாம். அது நிரந்தரமான தீர்வல்ல. கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து அந்த அபிஷேகத்தால களி கூறும்போது நம்முடைய துக்கங்கள் எல்லாம் மாறி போய்விடும். ஆண்டவர் சொன்னார், உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன்னுடைய கண்ணீர் ஆனந்த களிப்பாய் மாறும், உன்னுடைய தோல்வியெல்லாம் ஜெயமாய் மாறும், மாறாவின் கசப்பெல்லாம் மதுரமாய் மாறும். ஆண்டவர் அதை எப்படி மாற்றுகிறார்? எப்படி மாற்றுகிறார்?
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது உங்களுடைய உங்களுடைய பிறப்புரிமை. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வேதத்தை பார்த்து மகிழுங்க. ரட்சிப்பில ஒரு பெரிய சந்தோஷம் உண்டு. ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம், உம்முடைய ரட்சிப்பினால் நான் சந்தோஷப்படுகிறேன். ஏசாயா பன்னிரண்டு மூன்று, ரட்சிப்பின் நீரூற்றண்டை வந்து சந்தோஷத்தோடு மொண்டு கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்துல ஒரு பெரிய சந்தோஷம். ரோமர் பதினாலு பதினேழு சொல்லுகிறது, பரலோக ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷமாய் இருக்கிறது. பரிசுத்த ஆவினால் நிரம்புவது அவ்வளவு சந்தோஷம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவது அவ்வளவு சந்தோஷம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் சந்தோஷமாயிருந்தேன். வேதத்தை வாசிப்பது நமக்கு அவ்வளவு சந்தோஷம். சங்கீதம் பத்தொன்பது பத்துல அவர் சொல்லுகிறார், உம்முடைய அந்த கர்த்தருடைய வேதம் தேனிலும் தெளிதேனிலும் மதுரமாய் இருக்கிறது. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில தாவீது ராஜா சொல்லுகிறார், உம்முடைய வேதம் எனக்கு மனமகிழ்ச்சியாய் இல்லாமல் இருந்தால் எப்பொழுதே என்னுடைய துக்கத்திலே நான் மூழ்கி போய் இறந்திருப்பேன். உம்முடைய வேதம் தான் என்ன மனமகிழ்ச்சி. தேவ பிள்ளைகள் மனம் மகிழ்வதற்கு, அந்த ஆனந்த தைல அபிஷேகத்தால் நிறைந்து ஆவியில களி கூறுவதற்கு நமக்கு எந்தனை பாக்கியம் தந்திருக்கிறார். தேவ பிள்ளைகளை என்ன சூழ்நிலை உங்களுடைய வீட்டில் இருந்தாலும் கர்த்தரிலே களி கூறுங்க. நீங்க எல்லாவற்றையும் இழந்திருந்தாலும் கிறிஸ்துவை இழந்து விடவில்லை. அவருடைய அன்பின் பிரசன்னத்தை இழந்து விடவில்லை. இழந்து போனதை தேட வந்த ஆண்டவர் நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய், ஏன் நூறு மடங்காய் ஆயிரம் மடங்காய் ஆண்டவர் உங்களுக்கு தந்தருளுவார். வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். உங்களுடைய குடும்பத்துல சமாதானத்தை இழந்து போனீர்களோ, சமாதான பிரபுவான இயேசு உங்களுடைய வீட்டில வரும்போது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்களுடைய வீட்டை எல்லாம் நிரப்பிவிடும். இன்றைக்கு இருக்கிற பற்றாக்குறைகள், இன்றைக்கு இருக்கிற போராட்டங்கள், இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் மாற்ற வல்லமையுள்ளவர். உங்களுடைய துக்கத்தை மாற்றி உங்களுடைய கண்ணீரை துடைக்க அவர் வல்லமையுள்ளவர். எப்போது கர்த்தரிலே களி கூறுங்க. எதை இழந்தாலும் ஆவிக்குரிய சந்தோஷத்தை இழந்து விடாதருங்க. எத்தனை துச்ச மனுஷர் எழும்பினாலும், எவ்வளவு தீய செய்திகளை நீங்க கேட்டாலும் அது ஒன்றும் உங்களை அணுகாது. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது.
வாதை உன் கூடாரத்தை அணுகாது, உன்னை காக்கும்படி உனக்காக கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். இன்று முதல் உன்னுடைய வீட்டில் ஒரு பெரிய மாறுதலை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். பெரிய சமாதானத்தை கொண்டு வரப்போகிறார். ஒரு நதி போன்ற சமாதானம் உங்களை நோக்கி வருகிறது. நீங்கள் ஆவிக்குரிய ஈசாக்காய் இருக்கிறீர்கள், புன்னகையின் மைந்தர்களாய் இருக்கிறீர்கள். நீங்கள் எப்போது கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறார். உடைய அருகில வருகிறார். ஒரு ஆனந்த தைலத்தை உங்கள் மேல ஊற்ற போகிறார். ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தை ஊற்ற போகிறார். நீ கர்த்தருக்கு மனமகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடியவன். என் பிரியமே, என் ரூபவதியே, என் மனமகிழ்ச்சியானவளே என்று கர்த்தர் உன்னை அன்போடு அழைக்கிறார். கர்த்தருக்குள்ள நீ எப்போது சந்தோஷப்பட்டு களி கூறுவாய். அவருடைய வருகை சமீபமாகிவிட்டது. ஆத்தும நேசரனை சந்திக்கும் போது எத்தனை மகிழ்ச்சியோடு அவருக்கு எதிர்கொண்டு போக வேண்டும். ஏசாயா முப்பத்தைந்து பத்து சொல்லுகிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்போடு பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவருடைய தலைமையில் இருக்கும். கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஏதோ ஒரு புதிய காரியத்தை உங்களுடைய வீட்டில் செய்ய விரும்புகிறார். பல போராட்டங்கள் வழியாய் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உள்ளத்திலே பல காயங்களோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். காயங்களை ஆற்றுகிறவர் இன்றைக்கு ஆனந்த தைலத்தினால் உங்களை நிரப்ப போகிறார். அவர் இயேசு கிறிஸ்து. அவர் ஆவியில களி கூர்ந்தவர், ஆவியில களி கூர்ந்தவர். அந்த களி கூறுதலை உங்களுக்கு தருகிறார். கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதா உங்களுடைய பலனாயிருக்கிறது. நாம் எழுந்து நிற்க போகிறோம். நாம் எழுந்து நின்று கொஞ்ச நேரம் கர்த்தரை துதிக்க போகிறோம். அந்த ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தால கர்த்தர் உங்களை நிரப்ப வேண்டும் என்று விரும்புகிறார். எதை இழந்தாலும் ஆவிக்குரிய களி கூறுதலை இழக்காதிருங்க. உலகம் கொடுக்க எடுக்கக்கூடாத சந்தோஷத்தை இழந்து போகாதிருங்க. ஹல்லேலூயா. அதுதான் உங்களுடைய பலன், அதுதான் உங்களுடைய பலன். இஸ்மவேல் எவ்வளவு முரட்டுத்தனமாய் இருந்தாலும், எவ்வளவு தீவிரவாதியா இருந்தாலும், எவ்வளவு ஒரு துஷ்ட மனுஷனா இருந்தாலும், ஈசாக்கு அதன் மத்தியில சிரித்து கொண்டே இருந்தார். கர்த்தர் அவருக்கு ஜெயம் கொடுத்தார். இஸ்மவேல் தான் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியது வந்ததை தவிர ஈசாக்கு போகவில்லை. அந்த தேவன் உன்னுடைய தேவன். உன்னுடைய வீட்டை விட்டு நீ போக வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய வீட்டுல பிசாசின் போராட்டம் இருக்கிறது, நீ போக வேண்டிய அவசியம் இல்லை. பிசாசை கட்டி பாதாளத்திலே அனுப்பக்கூடிய சர்வ வல்லமை உள்ளவர் உன்னுடைய வீட்டில வாசம் பண்ண விரும்புகிறார். தேவ தூதர்கள் உன்னுடைய வீட்டில இறங்கி உலாவ போகிறார்கள். உன்னுடைய வீடெல்லாம் தேவனுடைய மகிமையால, தேவ பிரசன்னத்தால நிரம்பி இருக்க போகிறது. உன்னுடைய வீட்டை அவர் ஆசீர்வதிப்பார். உன் அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிப்பார். எந்த வியாதி உன்னுடைய சரீரத்தில் இருக்கிறத போதில்லை. ஒரு பெரிய ஆரோக்கியம், தெய்வீக சுகம் உன்னை நிரப்புகிறது.
இன்றைக்கு உனக்கு எதிர்பட்டு நிற்கிற ஒரு மனுஷனை காண போவதில்லை. ஒரு வழியாய் வந்தவர்கள் ஏழு வழியாய் உன்னை விட்டு ஓடுவார்கள். கர்த்தர் கர்த்தரே உனக்காக யுத்தம் செய்கிறவர். கர்த்தர் கர்த்தரே உனக்காக யாவை செய்து முடிக்கிறவர். அப்படி அந்நிய பாஷையில பேச ஆரம்பித்து விடு. ஒரு ஆன- ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்ற விரும்புகிறார். சத்தத்தை உயர்த்தி கர்த்தரிலே மகிழ்ந்து Hallelujah, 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 hallelujah. Baraba Shadara. கர்த்தருடைய வல்லமை இறங்கி வருகிறது. கர்த்தருடைய கரம் உன் மேல் அமர்ந்து விட்டது. உனக்காக அவர் யாவை செய்து முடிக்கிறவர். பலத்த பராக்கிரமசாலியாக கர்த்தர் உனக்காக எழுந்து நிற்கிறார். ஆயா, கர்த்தர் உனக்காக எழுந்து நிற்கிறார். எல்லா பயத்தின் ஆவியை உன்னை விட்டு அகற்றி ஒரு மன மகிழ்ச்சியின் அபிஷேகத்தை கொண்டு வருகிறார். கையில தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்.